கிலோ தக்காளி ரொம்ப சேர்க்கக்கூடாது, இனிக்கும்.
ஆ சொல்லி சொல்லி போடுங்க.
இப்போ எங்களுக்கு இதை விட்டுங்க, நான் போயிட்டு எங்களுக்கு இது காடு
அனைவருக்கும் வணக்கம். அதாவது நாங்கள் எல்லா ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து நாங்கள் இப்போ பொங்கல் விழாவை முன்னிட்டு எல்லாம் பொங்கலை முடிச்சுட்டு எல்லாமே எல்லாம் கூட்டாஞ்சோறு ஆக்கணும் ஒரு பிளான் போட்டு கூட்டாஞ்சோறு ஆக்குறோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன எப்படி சமைக்கலாம்னு பார்க்குறோம் நண்பர்களே, வாங்க.
அடிக்கிற வச்சுக்க வச்சுக்க. ஆ அடி
வாங்கிட்டு வரல, வேணாம் சொல்லு. பக்காடி கேட்பேன்.
இந்த அக்கா வாங்கி தம்பி ரசம் கணக்கு நம்பர் கொண்டாக்கா.
ஆ
வாங்க, அதெல்லாம் கறி மட்டும் கேட்காதீங்க.
பாட்ட முடியா கோயிலு
வேறாளா? இப்போ எங்களுக்கு இதை விட்டுங்க, நான் போயிட்டு எங்களுக்கு இது காடு
ஆயில் ஊற்றியாச்சு பாருங்க. எண்ணெய் 1 லிட்டர் எண்ணெய். சொல்லி சொல்லி போடுங்க.
நல்லா வதங்கிக்கிறேன்னு பச்சை மிளகா.
பச்சை மிளகா நல்லா வதங்கிக்கிறேன்னு.
நல்லா செவந்ததுக்கு அப்புறம் பச்சை மிளகா அப்படியே வெங்காயத்தை போடணும்.
ஆ இப்போ சொல்லுங்கள், இப்போ சொல்லுங்கள்.
பச்சை மிளகா வதந்த நல்லா செவந்ததுக்கு அப்புறம் வெங்காயத்தை போடணும் நல்லா.
ஆ ஓகே.
3 கிலோ வெங்காயம்.
3 கிலோ வெங்காயமா? சரி.
மஞ்சள் பொடி.
மஞ்சள் பொடி போட்டாச்சு. எத்தனை கிராமு? 50 கிராம்.
எத்தனை கிராம் என்ன? 50, ஒரு 25 கிராம்.
ஓகே.
ஆஹா, லைனா உட்காந்தீங்கன்னா வச்சுட்டு அப்படியே மிச்சம் இருந்து அப்படியே திருப்பி நல்லா எல்லாம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு.
ஆ
இஞ்சி பேஸ்ட்லாம் போட்டு நல்லா செவக்க வச்சாச்சு.
ஆ
அதுக்கு மேலே 10 கிலோ சிக்கனை இறக்குறோம் உள்ள.
ஆ ஓகே, போடுங்க.
எடுங்க, வீடியோ எடுங்க. நல்லா அடி உட்காராம கிண்டுறோம்.
அடி உட்காரக்கூடாது.
உட்காரக்கூடாது, உட்காந்தா அடி வாடை அடிக்கும்.
ஆ
நல்லா அடி உட்காராம நல்லா கிண்டணும். நல்லா கிண்டணும், இல்லைன்னா அடி உட்காந்துரும்.
ஆ
ஏய் போடு போடு போடு, சிக்கனை போடு. அண்ணா கொஞ்சம் லேட்டா லேட்டா. கறி உப்பு போட்டோம்னா ரொம்ப சுருச்சுக்கிறோம். லைட்டாக கொஞ்ச நேரம் வேக விட்டு போடணும்.
போட்டு கறியை போடலாமா?
ஓ இல்லை, லைட்டாக வேக விட்டு போடணும்.
தட்டு இருக்குடா, 50 தட்டு இருக்குடா.
ஆ அப்பு ஆமாம், கருவாடு போடுற.
48 தான் இருக்கும். அவன் தட்டை எடுத்து போயிட்டான்.
ஏய் தட்டு கொண்டு வா.
நான் பார்த்துக்கிறேன் போடா.
அமைப்பு அமைப்பு.
குறும்பாடு.
இன்னைக்கு ஒரு புடி.
என்ன டேய், நீ பீரு நிற்கிதுடா.
சொல்றாரே, இன்னைக்கு ஒரு புடின்னு சொல்றா.
சிவன்
என்ன இந்த எதை பிடிக்க?
சட்டி போடல.
இன்னைக்கு ஒரு புடி. ம்
எல்லாம் மாப்பிள்ளைக்கு நாடி தான் திரும்புவேன். அப்படியே பாப்பா குரு குருன்னு பாப்பா கீழே குனிஞ்சு.
அப்படியே தண்ணி கொடுத்தங்கிட்ட தள்ளி, தண்ணி கொடுத்தங்க தள்ளி விட்டு
இரு இரு, எடுத்து தானே நான் இது
ஒன்று ஒன்றா எடுக்கிறதுக்கு மொத்தம் சட்டியில் உள்ளதை எடுத்துட்டு வீடியோ போட்டேன்.
எடுக்க முடியாது.
நேரம் ஒரு 3 லைக் வந்திருக்கேன் சுற்றி வந்ததுக்கு.
ஆளையும் கவர் பண்றாப்ல இல்ல, ஆளு கறி தட்டு எல்லாத்தையும் கவர் பண்றாப்ல இல்ல.
ஆள் எல்லாம் தெரியும்டா.
செடி இடி எல்லாத்தையும்.
இன்னைக்கு ஒரு புடி, வாங்க எல்லாரும்.
வாங்க என்ஜாய். ஹாய். இப்ப எடுக்கலாம்.
ம் இப்போ எடுங்க, உங்கள் ஆயுதத்தை எடுங்க.
கேமராக்கு மட்டும்
அவ்வளோ, முடிஞ்சு முடிஞ்சு.
இப்ப எடுத்துட்டு
அது எனக்கு
அங்கே எவ்வளோ
போடுங்க போடுங்க.
58.